Kavacham T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நியூமராலஜியில் முதல் தேதி பிறந்தவங்களுக்கு உண்டான பலன்கள், அதாவது ஜனவரி ஃபர்ஸ்ட், பிப்ரவரி ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ஒன்றாம் நம்பரில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள் இது. இவங்க ஒன்றாம் நம்பர் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் நிறைஞ்சவங்க அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இன்பானாவே வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியாகவே இருக்கும். எல்லா எல்லாத்தையும் கவர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு ஜாப்ல தான், அந்த நேச்சரில் தான் இவங்களுக்கு ஜாபே அமையும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்க லைஃப்லையும் நடந்துக்கிட்டு இருக்கும். இவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கி கலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப yellow, orange and golden colour இதெல்லாம் வந்து அதிகப்படியான லக்கை இவங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஸ்லோகத்தில் ஆதித்ய ஹிருதயம் அப்படின்ற சூரியனோட ஸ்லோகத்தை வந்து நீங்கள் டெய்லி காலையில் கேட்டுட்டு தான் உங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விஷயம் வந்து இவங்களோட லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன். இந்த நம்பரை வந்து உங்களோட சுக்ரமேட்டில் இந்த இடத்துல ஃபார்ட்டி ஒன் அப்படின்ற நம்பரில் வந்து நீங்கள் க்ரீன் கலர் மார்க்கரில் டெய்லி எழுதிக்கணும். இது வந்து அதிகப்படியான வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு ஈர்த்து கொண்டு வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து இந்த மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.